ஒரு சிறிய கிராமத்தில் கேசவன் என்ற சிறுவன் வாழ்ந்தான். அவனுக்கு நண்பர்கள் அதிகம் இல்லை. அவன் வீட்டின் பக்கத்தில் உள்ள காட்டில்தான் அதிக நேரம் இருப்பான். மரங்களை ஏறி குதிக்க, பறவைகளுடன் பேச அவனுக்கு மிகவும் பிடிக்கும். ஒரு நாள் காட்டுக்குள் அவன் சென்று விளையாடிக் கொண்டிருந்த போது ஒரு மரத்தின் மேலிருந்து ஒரு சிறிய குரங்கு கீழே விழுந்தது. "ஐயோ, என்னாச்சு?" என்ற கேசவன் ஓடி அந்த குரங்கிடம் சென்றான். குரங்கு தன் கால் வலிக்கிற மாதிரி கத்தியது. அவன் மெதுவாக குரங்கின் காலை பார்த்தான். ஒரு சிறிய முட்கள் அதை துளைத்திருந்தது. கவனமாக அதை எடுத்து அவன் தன் துணியில் கொஞ்சம் கட்டினான். குரங்கு திகைத்து பார்த்தது. பிறகு அது மெதுவாக கைபிரித்து ஆசையாக மூக்கினால் கேசவனைத் தொட்டு நன்றி சொன்னது. அந்த நாளிலிருந்து குரங்கு மற்றும் கேசவன் சிறந்த நண்பர்கள் ஆகினர். அவன் குரங்கை பெயரிட்டான், "உன் பெயர் முந்திரி." ஒவ்வொரு நாளும் முந்திரி காட்டிலிருந்து வருவான். கேசவன் சாப்பாடு கொண்டு வந்து அவனை உணவளிப்பான். முந்திரி வாழைப்பழங்களை கேசவனுக்கு கொடுப்பான். ஒரு நாள் கேசவன் முந்திரி காட்டுக்குள் தவறாக வழியை தொலைந்து விட்டான். காட்டில் அவன் சற்று பயந்தான். ஆனால் திடீரென்று மரத்தில் ஏறி குரல் ஒன்று, "டீ, கீ." காட்டின் எல்லா வழிகளையும் தெரிந்த முந்திரி நெருங்கிய மரங்களை காட்டிக் கொண்டு அவனை பாதுகாப்பாக வீட்டுக்கு திரும்ப அழைத்து வந்தான். அந்த நாள் முதல் கிராமத்துக்கே தெரிய வந்தது, ஒரு சிறுவன் மற்றும் ஒரு குரங்கு நெருக்கமான நண்பர்கள் இருக்க முடியும். கதையின் பொருள்: உண்மையான நட்பு மொழி, ஜாதி பார்த்து வருவதில்லை. நம்மை நேசிக்கிற ஒருவர் இருந்தால் அது போதும்.